இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே சுவாரஸ்யமான கதை. இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்குங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். வெகு தூரம் அலைந்து திரிந்து மாரியப்பன் இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தான். வேலை இல்லை, குடும்பம் இல்லை, சொத்துக்களும் இல்லை, உறவுகளும் இல்லை. ஆனால் இந்த பாழும் வயிற்று பசி மட்டும் சொன்னபடி கேட்பதில்லை. ஊர் எல்லையில் வீடுகள் கண்ணுக்கு தட்டுப்பட்டதும் சற்று மன ஆறுதல், ஏதேனும் ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும் என்று. முதலில் பசியார பஞ்சாயத்து தண்ணீர் பைப்பை திறந்தால் அதில் சர்ரென்று காற்றுடன் தண்ணீர் வந்தது. அதை குடித்தவுடன் ஏற்கனவே வந்து மறந்த பசி மறுபடியும் கூடிவிட்டது. கண்கள் சொருக சற்று நடந்து ஒரு திறந்தவெளி மைதானத்தில் வாசலில் படுத்துவிட்டான். சற்று நேரம் கழித்து மயக்கம் தெளிந்து கண் விழித்து பார்க்கும்போது அவன் அருகில் 5 செங்கற்களும் சில சில்லறை நாணயங்களும் கிடந்தன. அவனை யாரோ அனாதை என்று நினைத்து செங்கல் சூளை லாரி ஓட்டுநர்கள் சில சில செங்கல்களையும் சில்லறை காசுகளையும் போட்டுவிட்டு சென்றனர். மாரியப்பன் தன்னை மறந்து சிரித்தான். அந்த சில்லறை நாணயங்களை சேகரித்து அருகில் இருந்த சிறிய ஹோட்டலில் பசியாற்றி கொண்டான். பிறகு தன் இடத்திற்கே திரும்பி வந்த அவன் ஒரு செங்கல்லை செங்குத்தாக நிறுத்தியும் மீதி 4 செங்கல்களை அதனை சுற்றி கோட்டை போல சதுரமாக வைத்து அழகு பார்த்து கொண்டு மறுபடியும் தூங்கிவிட்டான். மறுநாள் காலையில் ஊருக்குள் வேலை தேடி சென்றான். அந்த ஊர் மக்கள் சிலர் ஊருக்கு வெளியே இருக்கும் செங்கல் சூளையில் வேலை தேடி செல்லுமாறு கூறினார்கள். சரி என்று நேற்று இரவு தங்கிய இடத்திற்கு வரும்போது அவன் நிறுத்தி வைத்த ஒரு செங்கல், அதனை சுற்றிலும் 4 செங்கல், அதனை சுற்றியும் சுமார் 50 செங்கல்கள் என செங்கல் சூளை ஓட்டுநர்கள் போட்டு சென்றிருந்தார்கள். மாரியப்பனுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. அப்பொழுது அங்கு ஒருவர் வந்தார். அவர், செங்கல் சூளை லாரி செல்லும் பொழுது செங்கல் சூளை ஓட்டுநர்கள் நேர்த்திக்கடன் போல இவ்வாறு வழியில் தட்டுப்படும் சாலையோர தெய்வங்களுக்கு சில செங்கல்களை காணிக்கையாக போடுவார்கள் என்று கூறினார். மாரியப்பனுக்கு விஷயம் விளங்கியது. எனவே முதலில் இருந்த 5 செங்கற்களை தவிர மீதி இருந்த கற்களை பின்பக்கத்தில் அடுக்கி வைத்தான். மீதி இருந்த காசில் கொஞ்சம் பூ வாங்கி அதன் தலையில் வைத்தான். மறுநாள் இன்னும் சற்று அதிகமாக கற்கள் இருந்தது. இவ்வாறு ஒரு நாளைக்கு சுமார் 50-லிருந்து 100 கற்கள் வரையிலும் விழவும் அன்றாடம் வயிற்று பிழைப்பு பசியிலிருந்து ஓரளவுக்கு விடுதலை கிடைத்தது. தினமும் சுமார் 20 கற்களை விற்று அதிலிருந்து பசியாறிவிட்டு முதலில் விழுந்த செங்கலுக்கு பூ, பழம், ஊதுபத்தி, சாம்பிராணி, சிறு துணி என்று கட்டி வைத்தான். அதன் பிறகு நடந்ததுதான் ஆச்சரியம். சாலையின் இரு பக்கமும் செங்கல் சூளையில் லாரிகள் மட்டுமல்ல, இன்னும் சில வாகனங்கள் கூட நின்று அங்கே சாமி கும்பிட்டு காணிக்கை செலுத்தினர். மாரியப்பன் இப்பொழுது ஊர் முழுவதும் தெரிந்துவிட்ட பூசாரியாகிவிட்டான். செங்கற்கள் சேர சேர அதில் கொஞ்சம் வயிற்று பிழைப்புக்கு எடுத்தது போக மீதியை கொஞ்சம் விற்று அதில் கிடைக்கும் காசுகளை வைத்து ஒரு சிறிய கோயில் போல மாரியப்பன் கட்டிவிட்டான். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக கோவில் இன்னும் வளர்ச்சி அடைந்தது. மறுபடியும் எடுத்து கட்டி ஊரிலேயே பெரிய கோவிலாக மாறிவிட்டது. சுற்று வட்டாரங்களில் இருந்து கூட அந்த கோவிலை மிகவும் பிடித்து போய் நேர்த்திக்கடன் செய்யும் அளவுக்கு வளர்ந்து விட்டது. சுமார் 3 வருடங்கள் போய்விட்டது. மாரியப்பன் இப்பொழுது மாரியப்பன் சாமி ஆகிவிட்டார். கோவிலுக்கு வருபவர்களும் மாரியப்பனிடமும் ஆசீர்வாதம் வாங்கும் அளவிற்கு வளர்ந்து விட்டார். ஊரில் பெரிய விசேஷங்களுக்கும் அவர் அழைக்கப்படும் முக்கியஸ்தராகிவிட்டார். இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் அந்த கோவிலின் முன் சுமார் 4 அல்லது 5 வாகனங்களில் அரசு அதிகாரிகள் வந்து இறங்கினார்கள். அவர்கள் அனைவரும் கோவில் இருக்கும் இடம், கோபுரம் போன்றவற்றை எல்லாம் பார்த்துவிட்டு தங்களுக்குள் பேச ஆரம்பித்தார்கள். சிலர் அவர்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் அருகில் என்னவென்று விசாரிக்க மாரியப்பன் சாமி செல்லும் பொழுது அவரை அருகில் இருந்த டவாலியும் வாகன ஓட்டிகளும் அனுமதிக்க மறுத்துவிட்டார்கள். அங்கே வந்த ஊர் பெரியவர் என்ன என்று விசாரித்தார். இந்த கோவில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிற்கு கீழ் கொண்டு வரப்பட போவதாகவும் நிர்வாக அறங்காவலர்கள் போன்றோர் நியமிக்கப்பட போவதாகவும் கூறினார். அந்த நேரம் உள்ளூர் ஆட்கள் சிலர் மாரியப்பன் சாமியை அந்த அதிகாரிகளிடம் அறிமுகப்படுத்தினர். அவர்கள், இவர் இங்கேயே இருக்கட்டும், இவருக்கு மாதா மாதம் சம்பளம் வேண்டுமானால் கொடுத்து விடுவோம், ஆனால் தங்குவது மற்றது எல்லாம் வெளியே பார்த்து கொள்ள வேண்டும் என்று உறுதிபட கூறினர். மாரியப்பனுக்கு உடல் முழுவதும் முதலல் எடுத்து விட்டது. கைகள் வேர்த்து விட்டது. இரத்த கண்ணீரே வருவது போல் இருந்தது. இன்று வரை செங்கல் சாமியையே உயிராகவும் உறவாகவும் நினைத்து உறவாடி கொண்டிருந்தவர் மாரியப்பன் சாமி. இன்றைக்கு வேறு ஒருவர் உள்ளே நுழைந்து அவரின் மிகப்பெரிய உறவை பிரிக்க பார்த்தவுடன் அழுகை முட்டி கொண்டு வந்தது மாரியப்பனுக்கு. ஆனால் அரசு அதிகாரி உறுதிபட கூறிவிட்டார், கோவில் கட்டியது அரசு நிலத்தில், அதற்கு வருவாயும் அரசாங்கத்திற்கு ஒப்படைக்கப்பட வேண்டும், அறநிலையத்துறையின் கீழ் கொண்டு வருவதனால் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டிருக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். மாரியப்பன் துண்டை எடுத்து இடுப்பில் இறுக்கி கட்டி கொண்டான். உள்ளே பூஜை அறைக்கு சென்று செங்கல் சாமியை வேரோடு சேர்த்து நெஞ்சோடு அணைத்து கொண்டான். கோவிலை எடுத்துக்கொள்ளுங்கள், உண்டியலை எடுத்துக்கொள்ளுங்கள், இங்கு இருக்கும் அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் இந்த சாமி என்னோடது, இந்த செங்கல் சாமி என்னோடது, இதை நான் யாருக்கும் தரமாட்டேன், விட்டு கொடுக்கவே மாட்டேன் என்று உரத்த குரலில் அருள் வந்தவன் போல் அழுது கொண்டே, நீ வா செங்கல் சாமி என்னோட, நான் உன்னை பாத்துக்கிறேன் என்றவாறே நடக்க ஆரம்பித்தான் மாரியப்பன் சாமி. ஊர் மக்களும் அரசு அதிகாரிகளும் அதிர்ச்சியாகி செயலிழந்து நின்று விட்டார்கள். மாரியப்பன் அந்த செங்கல் சாமியை உருவாக்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு அவனுக்கு தான் தெரியும். பிழைப்புக்கு வழி தேடி வந்த மாரியப்பன் ஒரு சாதாரண செங்கல்ல ஆரம்பிச்சு இப்போ ஒரு மிகப்பெரிய கோவிலே கட்டி அந்த ஊர்லயே மிகப்பெரிய ஒரு முக்கியஸ்தரா ஆயிருக்காரு. இப்படி அவர் கஷ்டப்பட்டு வந்த நிலையில அதிகாரிகள் வந்து, இனிமே இந்த கோயில் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், நீ வேணா அந்த கோயில ஒரு வேலைக்கார மாதிரி ஒரு மூலையில இரு அப்படின்னு சொல்றப்போ மாரியப்பனுக்கு எப்படி இருந்திருக்கும்? உங்கள் பார்வையில இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.